Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் எல்லாரையுமே, அதாவது வந்து தவெகவினரை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போது சீமான் அவர்கள் தவெகவோட மாநாட்டில் இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா முதல் ஆளாக கிளம்பி அங்கே போனார் அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் சீமான் அவர்கள் எந்த நேரத்தில் திட்டணுமோ அந்த நேரத்தில் திட்டி, எந்த நேரத்தில் அரவணைக்கணுமோ அந்த நேரத்தில் அரவணைக்கிறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி விஜய் அவர்கள் கண்டிப்பாக வருவார் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் நிறைய பேர் சீமான் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதேஷ் அவர்கள் சொல்லும்போது, சீமான் ஒழிக என்றவெல்லாம் நீங்கள் கோஷம் போட்டாலும் உங்களுக்கு ஒன்று என்றவுடன் ஓடி வந்துட்டாரு, அதனால தான் அவர் தமிழ்நாட்டின் தலைவன் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிக முக்கியமான தலைவர். இது திமுகவில் நடந்திருந்தாலும் சீமான் அவர்கள் போயிருப்பார், அதிமுகவில் நடந்திருந்தாலும் சீமான் அவர்கள் போயிருப்பார், தவெகவில் நடந்திருந்தாலும் வந்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுதான் சீமான் அவர்களோட மிக முக்கியமான அரசியலாக இருக்குது. மனிதநேயம் அப்படின்றது தான் சீமான் அவர்களோட அரசியலோட பேஸ், அதுதான் தமிழ் தேசியமும் கூட அப்படின்றது இருக்குது. எனவே அது மிகப்பெரிய வெற்றி அடையுது அப்படின்றது கிளியராக தெரியுது. எனவே மாதேஷ் முக்கியமான நிறைய ஆட்கள் வந்து சீமான் அவர்களை பாராட்டியிருக்காங்க. ஏன்னா சீமான் அவர்கள் போல தவெகவை விமர்சனம் செய்த ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டிலே இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. எல்லாருமே விஜயை பார்த்து பயந்த நேரத்துலையுமே கூட சீமான் அவர்கள் வந்து பயங்கரமாக விஜயை வந்து தாக்கியே பேசியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அவரோட அரசியலில் எந்த இடத்துலலாம் தவறுகள் பிழைகள் இருக்கோ அங்கே வந்து பயங்கரமாக அடித்து சி விஜய் அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணார். தவெகவினர் அதுக்கு என்னென்னலாம் பேசினாங்க சீமான் அவர்களை அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எனவே இதுக்கு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்து சீமான் அவர்கள் நான் யார் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.